Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi. நான் ஷர்மிளா. இன்றைக்கி எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். nilaivasalpoijai பற்றி டீட்டெயில்டாக நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வாசலில் எப்படி என்னெல்லாம் நான் வைக்கிறேன், அது எதற்காக வைக்கிறேன் அப்படின்றது நிறைய பேர் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்கல்ல. ஸோ அது எல்லாத்துக்கும் ஆன்சர் இதில் பண்ணுறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ nilaivasalpoijai பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நிலைவாசலை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதுக்கு மஞ்சள் நான் எப்படி வைப்பேன் பார்த்தீங்கன்னா, மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அதோட பன்னீர் சேர்த்து அதை குழைச்சிட்டு தான் நான் வந்து வாசலில் வந்து மஞ்சள் குங்குமம் வைப்பேன். அதே மாதிரி நான் பட்டை போடுற வழக்கம் இருக்கனால நான் என்ன பண்ணுவேன்னா விபூதி எடுத்துப்பேன். ஜவ்வாது விபூதினே கிடைக்கும் கடைகளில் கேட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அதுதான் அபிஷேகத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த விபூதி வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வாசலில் பார்த்திங்கன்னா கோலம் போட்டுக்கிறேன். இப்போ மா கோலம் போடுறதில்ல, ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சேஃப்டி ப்ராப்ளம் இருக்குது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜை பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் சேஃப்டி வந்து வேணும் இல்லையா. ஸோ அதனால் வேகமாக டக்குன்னு எது போட முடியுதோ அதை மட்டும் நான் போட்டுட்டு பூஜை பண்ணிட்டு வந்துடுவேன். அதே மாதிரி இப்போ மஞ்சள் குழைச்சோம் இல்லையா, ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு நிலைவாசலை வந்து வியாழக்கிழமையே நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருங்க. வெள்ளிக்கிழமை சும்மா அந்த பன்னீரை விட்டு அழகாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு துணி வச்சு அழகாக வைப் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்ப மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். நம்ம வந்து நார்மலாக இந்த மஞ்சள் சந்தனம் கலந்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். உங்களுக்கு ஒரு வாரம் முழுக்க அந்த நிலைவாசல் அப்படியே புதுசாக இன்றைக்கி தான் வச்சிங்கன்ற மாதிரியே இருக்கும். தண்ணி கலந்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மஞ்சள் குங்குமம் டக்கு டக்குன்னு உதிர்ந்துட்டே வந்துடும். பன்னீர் வச்சு குழச்சி யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாவே மஞ்சள் குங்குமம் அப்படியே நிற்கும். இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ எல்லாத்துக்கும் வந்து பொட்டு வச்சுக்கிறேன். குங்குமம் பார்த்திங்கன்னா தாளம்பு குங்குமம் இருக்கும் பார்த்திங்களா, அது கடைகளில் வாங்கி வச்சுக்கோங்க. கிடைச்சா மதுரையெல்லாம் போக வாய்ப்பு கிடச்சிதுன்னா, இல்லை யாராவது போனால் கூட குங்குமம் வாங்கி பல்காக வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி வாசலில் ஃபோட்டோஸ்க்கு, சாமி ஃபோட்டோஸ்க்கெலாம் வைக்கிறது பார்த்திங்கன்னா அந்த இந்த தாளம்பூ குங்குமம் தான் நல்லா வாசமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த ஒரு டிவைன் ஃபீல் கிடைக்கணும் அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த பட்டைக்கு பார்த்திங்கன்னா விபூதி தான் யூஸ் பண்ணுறேன். ஜவ்வாது விபூதினே இருக்கும், நல்ல வாசமாக இருக்குங்க. அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ரூம் முழுக்க உங்களுக்கு அந்த வாசம் இருக்கும்.
அதை வச்சு நான் வந்து பட்டையெல்லாம் போட்டு குங்குமம் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இங்கே நிலைவாசலில் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட பாதம் வரைகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த அச்சு பார்த்திங்கன்னா ஒரு டப்பாவில் வரும், ஒரு பாக்ஸ் மாதிரி வரும். அதில் நெட்டுலாம் போட்டிருந்தது. அது வைக்கும்போது ஒரு மாதிரி கிளம்ஸியாக இருந்தது. நான் அதெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு வெறும் அந்த அச்சை மட்டும் வச்சு அது மேலே கோலம் போட்டேன். ரொம்ப அழகாக வந்துச்சு. அதெல்லாம் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு முக்கியமான பார்ட் இப்போ தான் வந்திருக்கோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டது, வாசலில் என்ன வைக்கிறீங்க அதை டீட்டெயில்டாக சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ அந்த தான் முக்கியமாக நான் வந்து வாசலில் உருளி வைப்பேன். உருளி வந்து மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரி மங்கள பொருட்கள் எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. வாசனையான பொருட்கள் ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதில் பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இதை மூணு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றிக்கோங்க. பூ நல்லா இருந்தது அப்படின்னா வச்சுட்டு தண்ணி மாற்றிக்கோங்க. இல்லை பூ வந்து இப்போல்லாம் வெயில் காலம், ஸோ டக்குன்னு வந்து வாடிரும். அதனால் மூணு நாளைக்கு ஒரு தடவை பூ மாற்றுங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏன் இதெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு யாராவது ஒருத்தவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மளை பற்றி பேடான இம்ப்ரெஷனோடையே வராங்க. அந்த வாசலில் அந்த உருளியை பார்க்கும்போது அவங்களுடைய இந்த கெட்ட எண்ணமெல்லாம் அந்த உருளியிலே போயிடும், அந்த உருளியை அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தண்ணி அந்த தண்ணி ஈர்த்துக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அந்த இடத்துல எப்போவுமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உண்மையாக உண்மையிலே நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். தொடர்ந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், இதை நான் தொடர்ந்து வந்து இதெல்லாமே நான் செஞ்சிட்ருக்கிறது தான், வீடியோக்காக கிடையாது. அதே மாதிரி வாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சு லெமன் ரெண்டாக கட் பண்ணி ஒரு சைடு மஞ்சள் ஒரு சைடு குங்குமம், இது வந்து மூணு நாளைக்கு ஒரு தடவை மாற்றிக்கிட்டே இருக்கணும். இது வந்து கண் திருஷ்டி அண்டாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரு அகல், சின்ன அகல் எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா கையில் நிறையா எடுத்து அதில் நல்லா நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு அஞ்சு மிளகு ஒத்தப்படையில் அஞ்சு ஏழு அந்த மாதிரி வச்சு அந்த உப்பு மேலே வச்சுருங்க. இதுவும் கண் திருஷ்டி அண்டாமல் இருக்கும். இதெல்லாமே நான் ஒன்ஸ் நான் பண்ணலை, ஒன் வீக் நான் பண்ணாமல் விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் வந்து டல்லாகிடும். ரொம்ப நான் சோம்பேறியாக ஃபீல் பண்ணுவேன். அடுத்து எந்திரிச்சு எனக்கு பூஜை பண்ணவே தோணாது, எந்த வேலையுமே செய்ய தோணாது. அப்படியே ஃபோனை நோண்டிட்டு சும்மா அப்படியே டைம் பாஸ் பண்ணுறது அந்த மாதிரி ஆகிடும். என்ன நான் சுறுசுறுப்பாக ஃபீல் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள், டிவைனான விஷயங்கள், நிலைவாசல் சுத்தமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே வீடு முழுக்க உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக நிலைவாசலில் விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ பூஜைக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். நிலைவாசலில் என்னென்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைங்க, உருளி வைங்க, இந்த கண் திருஷ்டி அண்டாமல் இருக்கிறதுக்கு லெமன், இந்த கல்லுப்பு இது எல்லாமே வச்சுருங்க. ஈவினிங்கோ இல்லை மார்னிங்கோ உங்களுக்கு எந்த டைம் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கோ அந்த நேரத்தில் வாசலில் ரெண்டு விளக்கு வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு தூபம் தீபம் ஆரத்தி எல்லாமே வந்து காட்டுங்க, டெய்லியுமே காட்டுங்க.
இந்த மாதிரி பௌர்ணமி அந்த மாதிரி நாட்களில் சிறப்பாக ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்து அதை வந்து பொறுமையாக பண்ணுங்கள். கற்பூர ஆரத்தி இது எல்லாமே நான் ரெகுலராக பண்ணுற விஷயங்கள் தான். இந்த பூஜைகள் பண்ணுறப்போ ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் வைங்க. இல்லை ஏதாவது ஒன்று உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அன்றைக்கி என்ன வைக்க முடியுமோ அதை வச்சு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் வச்சு வைங்க. இது வந்து பூஜை சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு நம்ம பண்ணுவோம் இல்லையா, பௌர்ணமி அன்னைக்கு அந்த மாதிரி பண்ணுவோம் இல்லையா, அப்போ இது எல்லாமே பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. வாசலில் ஒரு பத்தி, ரெண்டு பத்தி இல்லை சாம்பிராணி இந்த மாதிரி வந்து வைங்க, ரொம்ப நல்லது. என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்னெல்லாம் பண்ணி ஒரு ஸ்டேஜ் வந்திருப்பேன் இல்லையா, ஸோ அதை மட்டும்தான் நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்களுமே செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். எதா வருஷ மாதத்தில் வர பௌர்ணமி இல்லை ஃப்ரைடே, ஏதாவது ஒரு ஃப்ரைடே மாதத்தில் வர ஃபஸ்ட்டு ஃப்ரைடே அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த பூஜையை பண்ணிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் குலதெய்வத்தோட பேர் தெரிஞ்சால் அவங்களுடைய ஸ்லோகங்களை வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். அந்த இடத்துல உட்காந்து கொஞ்சம் நேரம் பொறுமையாக உட்காந்து நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுங்கள். இல்லை கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். அந்த மாதிரி என்ன விருப்பமோ இஷ்ட தெய்வத்துக்குரியது எதுனாலும் நீங்கள் அந்த இடத்துல உட்காந்து படிக்கலாம். ஏன்னா நிலைவாசலில் தான் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க, நம்ம kulatheivam வாசம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த இடத்துல கொஞ்ச நேரம் பொறுமையாக உட்காந்து நீங்கள் வந்து இந்த பூஜைகளை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு உங்களுடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் நீங்கள் பார்ப்பீங்க. என்னுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் வளர்ந்தது வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் நான் ஃபாலோ பண்ணது மூலமாக தான். நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா எனக்கு பாசிட்டிவாக அமையுது. இந்த மாதிரி பூஜைகள் பண்ணுறது மூலமாக தான் எனக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னால் ஒரு நாள் விளக்கேற்ற முடியுது, அடுத்த நாள் விளக்கேற்றவே முடியல, ஒரு மாதிரி டல்லாயிருது, சோம்பேறி ஆயிடுது, நாளைக்கு ஏற்றிடலாம் அப்படின்ற மாதிரி ஆகுதுன்னு. அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ். அது எல்லாமே உங்களை விட்டு போகணுன்னா வாசலில் ரெண்டு விளக்கு இதே மாதிரி வைங்க. தினமும் வந்து எப்போ பூஜை பண்ணுறீங்களோ, காலையோ சாயந்தரமோ, நீங்கள் வந்து அந்த வாசலில் நிலைவாசலுக்கு தீபதூப ஆரத்தி காட்டுங்க. அந்த இடத்துல நீங்கள் பூஜை பண்ணுறது வந்து அதே மாதிரி விளக்கு எரியிறது, பூஜை பண்ணுறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கொடுக்கும், உங்களுக்கு நல்ல எனர்ஜி கொடுக்கும். நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, தொடர்ந்து பூஜைகள் செய்ய முடியும். நம்ம வேலை செஞ்சால் தானே வந்து நமக்கு காசு வரும், செல்வம் சேரும். அந்த வேலை செய்கிறதுக்கான சுறுசுறுப்பும் நமக்கு ஒரு மனதைரியம், ஒரு தெம்பு, இது எல்லாமே வந்து கிடைக்கும். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் நம்ம லைஃப்பில் பண்ணிட்டு வர வர நம்ம வந்து நல்ல ஒரு க்ரோத்தை பார்க்கலாம். உங்களுக்கு செல்வம் நல்ல பெருகிறத நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். சுறுசுறுப்பாக இருந்தீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க, இது வரைக்கும் பார்த்ததில்ல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்குறேன். இன்னும் வந்து நிறைய பூஜைகள் வீடியோஸ் வந்து நம்மளுடைய ஷேர் பண்ணிக்கிறேன்.
உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்ன பண்ணுறேனோ அதை மட்டும்தான் நான் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.